கரூர்.
கல்யாணம் யாரு கேட்டு வந்தீங்க?
கல்யாணம் கேட்டு வந்து யாரு? கரூர். கல்யாணம் கல்யாணம் ஆகணும்னு கேட்டு வந்தீங்களா?
எப்பா எனக்கு வெத்தலை பாக்கு வைக்கல.
பாப்பா யோதா வா. கல்லூர் கல்லூர்.
கருப்பன் கூப்பிடுவானா கூப்பிட மாட்டானா? என்னப்பா எப்பா எனக்கு நீ செய்யாத பணிவிடை இல்லை. என்னப்பா எல்லா பக்கமும் போய் பணிவிடை செஞ்ச. என்னப்பா அந்த கருப்பன் உனக்கு மட்டும் என்னப்பா ஒரு நல்ல வழியே கொடுக்கல. என்னப்பா இன்னைக்கு செய்யறத பத்து பேர்த்துல பணம் கொடுத்து வாங்கணும். என்னப்பா அப்படி பணம் கொடுத்து வாங்கக்கூடிய தொழில் கூட இன்னைக்கு சுத்தமா நிக்குது. சரியாப்பா அந்த தொழிலை சரி பண்ணி கொடுத்து எனக்கு மாலை எடுத்து போன்னு கேட்டு வந்தேன். அவ்வளவுதானப்பா. கருப்பன் என்னப்பா கட்டாயம் என்னப்பா இன்னும் மூணு மாச காலத்துக்கு உனக்கு நேரங்காலம் பத்தலையப்பா. சரியாப்பா உனக்கு எப்படி மாலை எடுத்து போடுவ? போடாம இருக்கட்டும், இவன் மொட்டை போயிடா போகட்டும். என்னப்பா இன்னைக்கு அள்ளி போட்ட மண் ஒண்ணு. என்னப்பா உன் குடும்பத்துல சொத்தால சண்டை சச்சரவு நடந்தது. சரியாப்பா அந்த சண்டையினால இன்னைக்கு உன் திருமணம் தடுத்து போய் நிக்குதப்பா. கவலைப்படாதப்பா, கருப்பே உனக்கு மாலை போடண்டா. என்னப்பா இன்னும் மூணே மாசம் மாடு போட உட்காந்து மாலை கழுத்துப்பா வந்து என்னோட ஆலயத்துக்கு. என்னப்பா உன்னால முடிஞ்ச செஞ்சு விடப்பா. எப்படிப்பா இது முக்காலத்தையும்பா முன்ன வரணும்ப்பா. ஒதுங்கப்பா. மையம் பட்டிடா.
பட்டி வராங்க வராங்க.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.